கிறிஸ்தவ இஸ்லாமிய திருமண சட்டங்களில் தமிழ் பயன்படுத்தப்படுவதையும் இந்து திருமணங்களில் சமஸ்கிருதம் பயன்படுத்தப்படுவதையும் சுட்டிக்காட்டியுள்ள திமுக அமைச்சர் எ வ வேலு இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்துக்கள் மகுடியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஒரு இந்துதான் இந்துக்கள் மத்தியில் உள்ள குறைகளை பேச முடியும் எனவும் அவர் கூறினார்.
கிறிஸ்தவ மதத்திலே நடைபெறுகிற திருமணங்கள் மாதா கோயிலில் நடக்கிற பொழுது அவர்கள் பைபிளாக இருந்தாலும் ஓதுவதாக இருந்தாலும் தமிழில் தான் ஓதுவார்கள். இஸ்லாமிய பெருமக்கள் அந்த திருமணத்தை ஒப்புதல் பெறுகிற பொழுது ஆணிடத்திலும் பெண்ணிடத்திலும் இந்த திருமணத்தை செய்து கொள்ள நீ ஒப்புதல் அளிக்கிறாய் என்று பெண்ணிடத்தில் கேட்கிற பொழுதும் ஆணிடத்தில் இசைவு கேட்கிற பொழுது அவர்கள் தமிழில் தான் கேட்கிறார்கள். ஆனால் மகிழ்ச்சியாக ரெண்டாயிரம் ஆண்டாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்து இருக்கிறோம் பார், நாம் என் உட்பட ரெண்டாயிரம் ஆண்டு காலம் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்து மடத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தான் திருமண காலங்களிலே சமஸ்கிருதத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம். அருமை சகோதரர் சேகர் பாபு அவர்கள் பேசி அத்தனையும் உங்களுக்கு புரிகிறது என்று சொன்னால் நம்முடைய தாய்மொழியான தமிழிலே வாழ்த்துகிறோம், அறிவுரை சொல்லுகிறோம், அது புரிகிறது. ஆனால் இதே ஒரு புரோகித திருமணமாக இருந்தால் அங்கே இது மாதிரி தமிழில் வாழ்த்துவாங்க. கோதானம் சமர்ப்பயாமி, பூதானம் சமர்ப்பயாமி, கன்னிகாதானம் சமர்ப்பயாமி. இதை சொல்ல சொல்ல நம்ம உள்ள இருக்கிற நாட்டார் கிட்டார் நம்ம ஜெயின் மாதிரி ஆளுக்கு பத்து பத்து ரூபா பணம் எடுத்து வச்சுட்டே இருப்பாங்க, அதுக்கு வேற. அதனால தான் அந்த திருமணத்திற்கு பேரை செம்மொழி என்று வைத்த அந்த திருமணத்தை நம்முடைய சேகர் பாபு அவர்கள் நடத்துகிறார்.